முருங்கை மரத்தில் நிறைய முருங்கை பூ இருந்ததுங்க. பூவை பறித்து கூட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு முருங்கை பூ பறிக்கலான்னு வந்திருக்கிறேன். இந்த முருங்கை பூ பொரியலும் வச்சுக்கலாங்க. பொரியல் வச்சுக்கலாம். பருப்பு பாசி பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும். சாம்பார்லேயும் போட்டுக்கலாம். எல்லா பூவுமே காய் பிஞ்சு பிடிச்சாலும் காய் முத்தி வேஸ்ட்டாக தான் போகுதுங்க. சரி, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு கூட்டு பொரியல் அந்த மாதிரி கூட இடையில வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பூ கொஞ்சம் இருந்தது, அதான் பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு கூட்டு பண்ணலாம் அப்படின்னு பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து நிறைய ப்ளவுஸ் இருக்குதுங்க. எல்லாம் ப்ளவுஸ் எல்லாம் கசை முசேன்னு இருக்குதுங்க. எல்லாம் களைஞ்சி போயிருக்கா, அதை எடுத்து எல்லாம் பாக்ஸில் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு நான் பாக்ஸ் இருக்குங்க. இந்த பாக்ஸ் நான் தான் ரெடி பண்ணேன். சணல் வாங்கி இந்த சணலெல்லாம் இந்த மாதிரி ஃபெவிக்கால் போட்டு ஒட்டி இந்த அட்டை பாக்ஸை வந்து நான் தான் ரெடி பண்ணேன். நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே உள்ளே இருக்கிறது அட்டை. உள்ளே வந்து இது வந்து கிளாத்து, வேஷ்டியோட கிளாத்து உள்ளே போட்டுக்கிறேன். இது வந்து சணல், இது எல்லாமே சணல். இது வந்து ஒரு ஜூட் கிளாத்துங்க. இந்த ஜூட் கிளாத்து வந்து அடியில் ஒட்டிக்கிறேன். நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ப்ளவுஸ் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு நானாக தான் இது ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த பாக்ஸ் ஆல்ரெடி நான் அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். சரி, இது வந்து பட்டு சாரியோட ப்ளவுஸ் எல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு இந்த ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறேன். வந்து இந்த ப்ளவுஸ் எல்லாம் எடுத்து மடித்து வச்சிடலாங்க. வீட்டுக்கு போட்டுக்க சாரியோட ப்ளவுஸ் தனியாகவும், காட்டன் சாரியோட ப்ளவுஸுகளை எல்லாம் தனியாகவும் ஒவ்வொரு பாக்ஸில் தனித்தனியாக போட்டு வச்சிட்றது. அந்த மாதிரி தான் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. அது இருந்தாலும் வந்து நம்ம எடுக்கும்போது ஒரு அவசரமாக ஒரு ப்ளவுஸை மாற்றி மாற்றி எடுக்கும்போது அது எப்படியோ களைஞ்சி போயிடுது. அப்புறம் வந்து எல்லாம் களைஞ்சி கிடந்தது. சரி மடித்து வைக்கலாம் அப்படின்ட்டு மடித்து வைக்கலான்னு போனேன். சரி ஒரு வீடியோ எடுத்துடலாமே அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். சில்க் சாரீஸ் ப்ளவுஸ் வந்து நான் எப்போவும் தனியாக தான் வச்சுருக்கிறேன். இருந்தாலுமே அதுவும் மடிப்பெல்லாம் கொஞ்சம் களைஞ்சிருச்சு. சரி எடுத்து அப்பப்போ மாற்றி கூட மடித்து வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து மடித்து வச்சுருக்கிறேங்க. மடித்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த ப்ளவுஸ் பிட்டுகள்லாம் வந்து இருக்குதுங்க, என்கிட்ட நிறையா இருக்குது. அதுக்கு நான் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன், ஒரு குட்டி பாக்ஸில். அது எனக்கு போனாலும் எங்கள் சம்மந்தி வீட்டுக்கெல்லாம் போனால், சென்னைங்க எங்கள் சம்மந்தி வீடு, பெரிய மருமக, அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க எல்லாருமே வந்து எப்போவுமே போனாலும் ப்ளவுஸ் கொடுப்பாங்க. ப்ளவுஸு கொடுக்கறது அவங்களுக்கு அது ஒரு பழக்கம். எப்போ போனாலும் ப்ளவுஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நானும் அவங்கக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேங்க. நானும் யாராவது வந்தாங்கன்னா முக்கியமான ஒரு நாள் அன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் கொடுத்துட்றது. அந்த மாதிரி கொடுக்கறது. நம்ம போனாலும் 2 ப்ளவுஸ் பிட்டு தனியாக வாங்கிட்டு வர்றது. அந்த மாதிரி கொடுக்குறவங்க ப்ளவுஸையும் நம்ம வச்சுருந்து அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அதுக்காக நான் அதுக்கு ஒரு தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்குவேன் அந்த ப்ளவுஸ் பிட்டுகள்லாம் எல்லாம்.
சேரீயோட ப்ளவுஸும் ரெண்டு சிலதெல்லாம் வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கிறோமா, அந்த ப்ளவுஸ் பிட்டும் இருக்கும். அதனால் அதுக்கு எல்லா ப்ளவுஸ் பிட்டையும் அப்படி தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு யாராவது வந்தாலும் கொடுத்துக்கலாம். அதுக்காக அப்படி வச்சுருக்கிறேன். இது வந்து பட்டு சேரீயோட ப்ளவுஸுங்க. இதெல்லாம் போட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து மேலே போட்டு வச்சுக்கிறேன். இப்போதைக்கு நான் வந்து இதுக்கு மூடி இல்லை, நான் அந்த காட்டன் துணி தான் போட்டு வச்சுக்கிறேன். இன்றைக்கி பங்கினி உத்தரங்க. இன்றைக்கி வந்து நான் பெருசாக ஒன்றும் செய்யலை, விரதமெல்லாம் நான் இருக்கிறது இல்லைங்க. சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி சாயந்தரம் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்வீட்டு பிரசாதம் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி மதியானம் லஞ்சு செய்யலைங்க. சாமி கும்பிட்டு சாயந்தரமே சாப்பாடே வச்சாச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பாடு தான் வைக்க சொன்னார். சரின்னு நான் சாப்பாடு வச்சுட்டு முருங்கைப்பூ கூட்டுக்காக பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கிறேன். முள்ளங்கி 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முருங்கைப்பூ கூட்டு செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டு கடுகு சீரகம் போட்டு தாளித்து விட்டுட்டு பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுக்குமே ஒரு கொஞ்சம் பகுதி கூட்டுக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டுட்டு தேங்காய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து 1 டீஸ்பூன் சீரகம் 2 பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். அது சும்மா அப்படியே கோர்ஸாக அரைச்சி வச்சுட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. நான் வந்து இதில் பூ போடுறது வீடியோ மிஸ் ஆயிடுச்சுங்க. தக்காளியும் பூவும் போடுறது வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் அதை வெங்காயம் வணங்க விட்டு அந்த தக்காளி போட்டு ஒரு நிமிஷம் வணக்கிட்டு பூவையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டு பாசி பருப்பு வந்து வேக வச்ச பாசி பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு அது நல்லா கலந்து விட்டுட்டு மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்குறேனுங்க நான். மஞ்சத்தூள் உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டா போதுங்க. கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் இருந்தாவே போதும். நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் இதுக்கும் நான் கொஞ்சம் பகுதி வந்து அந்த பொரியலுக்கும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அந்த தேங்காயவே ரெண்டுக்கும் போட்டுட்டேன். இதிலிருந்து அப்படியே அந்த குழம்பை எடுத்துட்டேன். எடுத்துட்டு அப்படியே எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கொஞ்சம் கருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச விட்டு வரமிளகா தான் ஒரு 4 வரமிளகா குட்டி குட்டி மிளகா தான், கருவேப்பில்லை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த முள்ளங்கி எடுத்து கொட்டிக்கலாம். முள்ளங்கி போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூளும் கூட சும்மா நல்லா கால் கால் டீஸ்பூன் தான் போட்டுக்கிறேன். நான் ரொம்பலாம் போடல. அதில் வேறு பச்சை மிளகா சீரகம் போட்டு அரைச்சது வேறு இருக்கிறதுனால நான் சும்மா துளி துளியாக போட்டிருக்கிறேன். அது மூடி வச்சாச்சுங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளே எல்லாம் இது இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் கையோடு சுத்தம் பண்ணி வச்சுட்டா தான் ஆகும். இந்த தலையில் வந்து நான் தலைக்கு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டேனுங்க. 6 மணி 6:30க்கு மேலே தான் சாமி கும்பிட்டு நான் சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அது உடனே எடுத்தோம்னா எல்லாம் முடி தலையை விரித்து போட்டுக்கிட்டு இருந்தால் முடி உழுகுங்கிறதுக்காக நான் அந்த துண்டை எடுக்காமல் அப்படியே தலையில் வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
அப்புறம் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த தேங்காயை கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். கூட போட்டு இது பண்ணிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.